வணக்கம். S T seven eight six channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது ராம நவமி விரதம் இருக்கும் முறை, நன்மைகள், விரதத்தின் பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். முதலில் ராம நவமி என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ராமபிரான் அவதரித்த நாளே ராம நவமி என்று கொண்டாடப்படுகின்றது. ராம நவமி அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நம் எண்ணங்கள் நிறைவேறும். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ராம அவதாரம் பரிபூரண அவதாரமாகும். அறமே வாழ்வின் ஆன்மீக ஜோதி. அறத்தை வளர்ப்பதற்கும் மனிதனிடம் மறைந்து கிடக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதற்கும் ஸ்ரீமன் நாராயணன் ராமனாக அவதாரம் செய்தார். மனிதன் நீதிமுறைகள், ஒழுக்க நியதிகள் மற்றும் ஆன்மீக லட்சியங்கள் குறித்து உறுதியான கொள்கையுடன் விளங்க வேண்டும். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியது ராம அவதாரம். ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் என்று வாழ்ந்தவர் ராமபிரான். ஒரு சொல் என்பது அவர் சொல்லும் சொல்லை மீறாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்றியவர். ஒரு இல் என்பது ஒரு இல்லறம் என்று பொருள். அதாவது ஒரு மனைவி என்ற நியதியில் வாழ்ந்தவர் ராமபிரான். அடுத்து நாம் காண இருப்பது ராம நவமி விரதம் இருக்கும் முறை. ராம நவமி அன்று அதிகாலையில் குளித்துவிட்டு வீட்டை தூய்மைப்படுத்தி விரதம் கடைபிடிக்க வேண்டும். பூஜை அறையில் ராமர் படத்தை நன்றாக சுத்தம் செய்து குங்குமம், சந்தனம் போன்றவற்றால் பொட்டிட்டு துளசி மாலை அணிவிக்க வேண்டும். பின் பழம், வெற்றிலை, பூ இவைகளை வைத்து ராமநாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். சாதம், பாயாசம், பானகம், வடை, நீர்மோர், தேங்காய், பஞ்சாமிர்தம், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இவற்றை நிவேதனமாக படைக்கலாம். அன்றைய தினம் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். ராமரை பற்றிய நூல்களை படித்தும் பாராயணம் செய்வதுமாக இருக்க வேண்டும். அன்றைய தினம் ராமர் கோவில்களில் நடைபெறும் பட்டாபிஷேகத்தை கண்டு களிக்கலாம். அர்ச்சனை முடிந்த பின் நிவேதனமாக சர்க்கரை பொங்கலை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். காலையில் உணவு எதுவும் சாப்பிடாமல் ராம நவமி விரதம் இருப்பது ராமபிரானை வணங்கி வழிபடுபவர்களுக்கு ஆஞ்சநேயரின் அருள் பார்வை கிட்டும் என்பது நியதி. அதனால் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள் என்பது நம்பிக்கை. அடுத்து நாம் ராம நவமி விரதத்தின் பயன்களை பற்றி பார்க்கலாம். ராம நவமி அன்று விரதம் இருப்பதால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். பகைவர்கள் நண்பர்களாக மாறிவிடுவார்கள். வியாதிகள் நீங்கும். தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். குடும்பம் நலம் பெருகி வறுமையும் பிணியும் அகலும்.
நாடிய பொருட்கள் கைகூடும். ராம நவமி அன்று ஸ்ரீராமஜெயம் என்ற எழுத்தை நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்து எட்டு முறை எழுதத் தொடங்கலாம். ஸ்ரீராமா என்ற நாமத்தை மூன்று முறை அடுத்தடுத்தவாறு உச்சரிக்க வேண்டும். இந்த பேராற்றல் வாய்ந்த மந்திரத்தால் ஆணவம் அழிந்து அன்பும் அறிவும் உண்டாகும். மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் விளையும். ராம நவமி அன்று சிலர் விசிறிகளை தானமாக வழங்குவார்கள். ஒரு சிலர் பானகம், நீர்மோர், வடை, பருப்பு போன்றவற்றையும் கொடுப்பதுண்டு. ராமபிரான் மகரிஷி விஸ்வாமித்திரரோடு சென்றபோது பதினாலு ஆண்டுகள் வனவாசம் செய்த காலத்திலும் வெயிலில் அலைந்து கஷ்டப்பட்டார். அவர் பிறந்ததும் சித்திரை மாதமான கோடை காலத்தில்தான். ராமர் பிறந்தபோது அவரை பார்க்க வந்தவர்களுக்கு தசரதர் நீர்மோர் பானகமும் கொடுத்து உபசரித்தார். கூடவே விசிறியும் கொடுத்தார். இதனால் ராம நவமி அன்று இவற்றை பிறருக்கு கொடுக்கும் வழக்கம் உருவானது. இந்த வீடியோவில் நாம் ராம நவமியின் விரத முறை இருப்பது பற்றியும் அவற்றின் மகிமைகளை பற்றியும் பார்த்தோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ராம நவமி அன்று விரதத்தை மேற்கொண்டு பலன் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.